வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். திருப்பத்தூர் அருகே உள்ள கே.ஆத்தங்குடி கிராமத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு குமார விநாயகர் வடக்கு வாசல் செல்வி அம்மன் கோயில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கே.ஆத்தங்குடி கிராமத்தில் குடிகொண்டிருக்கும் காவல் தெய்வங்களான அருள்மிகு குமார விநாயகர் மற்றும் வடக்கு வாசல் அருள்மிகு செல்வி அம்மன் கோயில் குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற்றது. அம்மன் ஊரணி முகப்பில் அமைந்துள்ள இக்கோயில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு புனரமைக்கப்பட்டு கிராம மக்கள் ஒன்று கூடி ஆகம விதிகளின்படி குடமுழுக்கு விழாவை நடத்தினர். முன்னதாக மூன்று நாட்கள் நான்கு கால பூஜைகளான கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், மூல மந்திர ஹோமம் போன்ற பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கு பூஜைகளும் தீபாராதனைகளும் நடைபெற்றது. சிவாச்சாரியார் குழுவினர்கள் கிராம முக்கியஸ்தர்களுடன் இணைந்து யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்ட புனித நீர் கலசத்தை ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். கோயில் விமானத்தை அடைந்த வேத மந்திரங்கள் முழங்க கோயில் விமானத்தை அடைந்து வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டது. கோபுர கலசத்தில் ஊற்றப்பட்ட புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. பின்பு மூலவர்களுக்கு குடமுழுக்கு விழா நடைபெற்றது. தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றது. அலங்கார தீபாராதனையும் நடைபெற்றது. அருள்மிகு குமார விநாயகர், வடக்கு வாசல் செல்வி அம்மன் மற்றும் மற்றும் கிராம தெய்வங்கள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான பக்த கோடிகள் சாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை கே.ஆத்தங்குடி விழா கமிட்டியினர், ஊர் அம்பலக்காரர், சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள், கிராம பொதுமக்கள், உள்ளூர் இளைஞர்கள் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி.
பூங்குழலாள் அபிராமி கடைகணியமே நலம் தரும் பூங்குழலாள் அபிராமி காளீசனம் பொற்றாலே என்றென்றும் மறவாது போற்றிடும் புண்ணியரே. வீர கொடியோரே காண பாதீராய் காண.
அம்மா வெள்ளி முக்காலி மேலிருந்து தாயி வெந்நீர் மச்சான் தலங்குளிக்க. இன்னைக்கு வெந்நீர் பொறுக்காத அம்மா மோளத்துக்கு.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.